இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இங்க ஒருத்தர் மீந்து போன சாப்பாட்டை ஒரு பிச்சைக்கார கிட்ட கொடுத்துட்டு போகும்போது அவரை பார்த்து ஷாக் ஆகுறாரு. ஏன்னா அவர்தான் இந்த ஆளோட அப்பா. உடனே இவரு மூஞ்சில கர்ச்சீப்ப கட்டிக்கிட்டு போய், பெரியவரே, உங்களை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி தெரியலையே, உங்க உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா? ஏன் நீங்க உட்கார்ந்து இருக்கீங்க? என்ன உங்க மகனா நினைச்சுக்கோங்க. உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் உங்களை கூட்டிட்டு போய் விடுறேன்னு சொல்றாரு. அதுக்கு இந்த பெரியவர், அதெல்லாம் வேணாம்பா, நான் அங்க போனாலும் திரும்பவும் என்னோட பையன் வீட்டை விட்டு துரத்தி விடத்தான் போறான். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்களுக்குமே கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். நான் சின்ன பையன் வீட்டுல தான் இருந்தேன். அவன் அவனோட பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டான். இனிமே வீட்டு பக்கமே வந்துடாத, இங்கிருந்து போடா கிழவான்னு சொல்லி துரத்தி விட்டுட்டான். நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன், ஆனால் அவன் என்னை வீட்டில சேர்த்துக்கல. பெரிய பையன் ஃபாரின்ல இருக்கான், அவனோட பொண்டாட்டியும் இனிமே வீட்டுக்கு வராத, உனக்கு என்னால சோறு போட முடியாதுன்னு சொல்லி வீட்டில இருந்து வெளியே துரத்தி விட்டுட்டாள். அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம ரோட்டு பக்கத்துல உட்கார்ந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நானும் என்னோட பொண்டாட்டி போனை இடத்துக்கே போயிடுவேன்னு சொல்றாரு. உடனே இவரு மூஞ்சில இருந்து கர்ச்சீபை ரிமூவ் பண்றாரு. அவர் பார்த்த உடனே இந்த வயசானவரு கதறி அழுக ஆரம்பிச்சிட்டு தன்னோட பையனை கட்டி பிடிக்கிறாரு. உடனே இந்த பெரியவரோட பையன், யாரு என்ன சொன்னாலும் எப்படி நடந்துகிட்டாலும் இனிமே நீங்க என் வீட்டுல தான் இருக்கணும் அப்பா, நான் உங்களை எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் உங்களை சாகுற வரைக்கும் பத்திரமாக பார்த்துக்கோகிறேன்னு சொல்லி தன்னோட அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. இந்த பையன் செஞ்ச செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.